உங்கள் அனைவருக்கும் வணக்கம். பேசுவது கார்த்திக். எழுத்தாளர் திரு செல்வேந்திரன் அவர்களுடைய வாசிப்பது எப்படி புத்தகத்தை பத்தி நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். இதற்கு முன்னாடி ஒரு 8 கட்டுரைகளை 8 காணொளிகளாக பேசி இந்த பக்கத்துல பதிவிட்டு இருக்கோம். அந்த 8 காணொளிகளுமேயே உங்ககிட்ட வந்து சொல்லக்கூடிய கருத்து என்ன அப்படின்னா, வாசிப்பு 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 மட்டும்தான். வாசிப்பது எப்படி, ஏன் இந்த புத்தகம், ஏன் நாம் எல்லோரும் வாசிப்பது இல்லை, அதற்கான காரணங்கள் எவை எவை, நாம் எதில் மூழ்கி இருக்கிறோம், வாசிக்க வேண்டும் என்று நம்ம எல்லாருமே சொல்றோம். சரி, எப்படி வாசிப்பது, எதை வாசிப்பது, எங்கிருந்து வாசிப்பது அப்படிங்கிற மாதிரியான நிறைய வழிகாட்டுதல்கள் இது போன்ற கட்டுரைகளை நம்ம பேசி பதிவிட்டு இருக்கோம். இந்த காணொளியில ஒரு முக்கியமான தலைப்பை எடுத்து நூலாசிரியர் பேசியிருக்கிறார். சிக்கலான நூல்களை வாசிப்பது எப்படி? இதுவரைக்கும் புத்தகமே எடுத்து வாசிக்காத ஒரு பையனுக்கு எல்லாமே சிக்கல் தான். அப்படி இருக்கும்போது சிக்கலான நூல்களை வாசிப்பது எப்படி என்ற ஒரு கேள்வியை நூலாசிரியர் முன்வைத்து ஒரு பக்கத்தில் சிம்பிளாக அதற்கு விடை எழுதியிருக்கிறார். அந்த சிம்பிள வாசிச்சு பார்த்தாலே புரியுது, இந்த சிக்கலான நூல்களை எல்லாம் எப்படி கையாள்வது, எப்படி அதை வாசிப்பது அப்படிங்கிற மாதிரி. அவர் இந்த கேள்வியை கேட்டு அந்த ஒரு பக்கத்துல சிம்பிளா சொல்லியிருக்காரு அப்படின்ற உடனே நம்ம methods and techniques of reading அப்படிங்கிற மாதிரியான சிந்தனைக்கு நம்ம போயிடக்கூடாது. அவரு எப்படி வாசிக்க வேண்டும் அப்படின்னு சொல்றதை விட இந்த மாதிரியான சிக்கலான நூல்களை எப்படி நாம் கையாள வேண்டும் அப்படிங்கிறத அவர் முன்னெடுத்து பேசியிருக்கிறார். அது சிறப்பாக இருந்தது. எனக்குமே ஒரு தெளிவான பிம்பத்தை, கடினமான சிக்கலான நூல்களை எல்லாம் எப்படி நாம் வாசிக்க வேண்டும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு வழிகாட்டுதலை எனக்கு கொடுத்தது அப்படின்னு சொல்லலாம். சரி, அவர் என்ன பேசுறார் அப்படின்னா, சிக்கலாக எழுத வேண்டும் அப்படின்னு சொல்லி எந்த ஒரு நூலாசிரியரும் எழுதுவது கிடையாது. அப்படி இருக்கும்போது எப்போது ஒரு நூல் சிக்கலான நூலாக அந்த வாசகருக்கு மாறும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒருவேளை அவர் 2 காரணம் சொல்றாரு. எழுத்தாளரை சார்ந்து எழுத்தாளர் எடுத்து ஆளப்படக்கூடிய அந்த மைய கருத்தும் இல்ல அவர் சொல்ல வர வேண்டிய அந்த கருத்து இருக்கு இல்லையா, இது இரண்டும் சற்று ஆழமாக வேரூன்று இருக்கும் பட்சத்தில் அது சிக்கலாக மாறக்கூடும், புரிந்து கொள்வதற்கு சிக்கலாக மாறக்கூடும் அப்படின்னு அவர் சொல்ல வர்றார். நூலாசிரியர் அதை மிக சிறப்பாக எவ்வளவு தூரம் எளிமையாக வாசகருக்கு கொண்டு சென்று சேர்க்க முடியுமோ அவ்வளவு தூரம் எளிமையாக அதை தன்னுடைய பாணியில எழுதியிருப்பாங்க. ஆனால் அதை வாசித்து அந்த ஆழத்தை நாம் அறிந்து கொள்ள வேண்டும், புரிந்து கொள்ள வேண்டும் என்றால் அதற்கான பக்குவப்பட்ட அறிவும் அதை வாசித்து தெளிந்து கொள்வதற்கான அந்த எல்லா படிநிலைகளையும் நாம் தெரிந்து வைத்திருக்க வேண்டும். இன்னும் சொல்ல போனா ரெண்டு காரணங்களை நூலாசிரியர் சார்ந்து அவர் சொல்றாரு. ஒருவேளை அவங்க எடுத்து ஆளக்கூடிய அந்த மையக்கருத்துலையும் தலைப்புலையும் ஒரு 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 கடினத்தன்மை இருந்துச்சு அப்படின்னா சொல்ல வரக்கூடிய அந்த விஷயமும் கொஞ்சம் காம்ப்ளிகேட்டடா சொல்லி போற மாதிரி இருக்கும். ஆனா அதை தாண்டி வேற எந்த ஒரு நூலாசிரியர்களும் தான் சொல்ல வர வேண்டிய கருத்தை வந்து கடினமா சொல்றதே கிடையாது. எப்படி என்னுடைய வாசகனுக்கு எளிமையாக இதை கொண்டு சேர்க்கலாம் அப்படிங்கிற பாணியில எல்லா எழுத்தாளர்களும் எழுதுகிறார்கள் அப்படிங்கிற மாதிரியான ஒரு பிம்பத்தை இந்த கட்டுரையின் மூலம் புரிந்து கொள்ள முடிகிறது அப்படின்ற மாதிரி பார்க்கிறோம். அடுத்து ஒரு படைப்பாளியின் மீது நம்பிக்கையை வைக்க வேண்டும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்தையும் நூலாசிரியர் சொல்றாரு. ஏன் அப்படின்னா, இப்ப நம்ம சில முக்கியமான சிக்கலான நூல்களை எல்லாம் வாசிக்கும் போது, இல்ல வாசிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம அந்த புத்தகத்தை படித்து அந்த புத்தகத்தை படிக்க ஆரம்பித்து பாதியிலேயே, இல்லைன்னா ரெண்டு பக்கம் தான் படிச்சிருப்பாங்க, ஒண்ணுமே பொருளப்பா நான் ஏன் படிக்கணும் அந்த மாதிரியான ஆட்கள் எல்லாம் ரொம்ப சுலபமா இந்த புத்தகம் நான் படிச்சிட்டேன், ரெண்டு பக்கம் படிச்சுட்டு இல்ல ஒரு 30 பக்கம் படிச்சேன் நான் படிச்சிட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்லக்கூடிய ஆட்கள் கிட்ட போய் அந்த ஆலோசனை கேட்பது அப்படிங்கிறது அவர்களுடைய மனநிலையை, அவர்களுடைய அந்த புத்தகம் பற்றிய ஒரு புரிதலை நம்ம கிட்ட அப்படியே கடத்துவாங்க. இது ஒண்ணுமே புரியாது, இதையே படிக்கணும் அப்படிங்கிற மாதிரி, நீங்க வேற புக்கு படிங்க, இது ஒன்றும் புரியாது அப்படிங்கிற மாதிரியான ஆலோசனைகளையும் அந்த நூல் மீதான விமர்சனங்களையும் தனிப்பட்ட விமர்சனங்களையும் அவங்க சொல்லிடுவாங்க. அவங்களுக்கு புரியல, வேற ஒருத்தருக்கு எளிமையா அது புரியலாம், இன்னொரு ஒருத்தருக்கு அது இன்னும் எளிமையாக புரியலாம், கொஞ்சம் நிதானமா புரியலாம், எப்படி வேணா இருக்கலாம். ஆனா அது அவருடைய தனிப்பட்ட விமர்சனம் அப்படிங்கிறது. நம்ம அதை வச்சு இந்த புத்தகம் இப்படித்தான் அப்படிங்கிற மாதிரி நம்ம ஒரு தீர்மானத்துக்கு வந்துடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி நூலாசிரியர் சொல்றாரு. இன்னும் சொல்ல போனா அப்படிப்பட்ட நபர்களை பார்த்து நீங்க ஆலோசனை கேட்பதை விட சிறந்த வாசகர்களை வந்து நீங்க கூச்சம் இல்லாம நாடி இதற்கான பொருளை எனக்கு விளக்கி சொல்லுங்க அப்படின்னு நம்ம கேட்கலாம். கண்டிப்பாக சக வாசகனுக்கு உதவுவதை விட ஒரு வாசகனுக்கு என்ன சிறப்பாக இருந்துட முடியும் சொல்லுங்க பார்ப்போம். அடுத்து இன்னும் ஆழமாக துறை சார்ந்த நூல்களுக்கு நூலாசிரியர் போறார். ஒவ்வொரு துறையும் இருக்கு, இயற்பியல், வேதியியல், வணிகவியல், தமிழ், ஆங்கில இலக்கியம், இந்த மாதிரி. அப்ப நமக்கு கண்டிப்பா ஒரு துறையில நம்ம இருப்போம், இன்னொரு துறையின் மீதான நாட்டம் நமக்கு இருக்கும். அப்படி இருக்கும்போது அந்த துறையின் மீதான ஒரு அடிப்படை அறிதல் நமக்கு இருக்கும். அந்த அடிப்படை அறிதல் வந்து அந்த ஆராய்ச்சி நூல்களை படிப்பதற்கு போதுமானதாக இருக்குமா அப்படின்னு கேட்டா சந்தேகத்திற்குரியது. நிச்சயமாக ஒரு 90 விழுக்காடு இருக்காது. நமக்கு அடிப்படை அறிவு இருக்கிறதே, அதை பற்றின ஒரு விருப்பம் இருக்கிறதே, ஒரு ஆர்வம் இருக்கிறதே அப்படிங்கிற ஒரு நோக்கத்துல அந்த ஆராய்ச்சி நூல்களை நம்ம எடுத்து வாசிக்க ஆரம்பிச்சோம் அப்படின்னா அது சரியான ஒரு இடத்திற்கு கொண்டு போய் நம்மளை சேர்க்காது. அது எப்படின்னா, அந்த ரொம்ப அற்புதமா அவர் சொல்லியிருப்பார்.
இந்த கொழுக்கட்டை இருக்கு இல்லையா, கொழுக்கட்டையை கடிச்ச உடனே அப்படியே உள்ள அந்த இனிப்பு, அந்த மாவு அப்படியே அழகா நாக்குல பட்டு உள்ள போகும் இல்லையா? இது வந்து அந்த கல்லு, ஒரு கொழுக்கட்டை கல்லு மாதிரி இருக்கும். அந்த கல்லால் ஆன ஒரு கொழுக்கட்டைய நீங்க ருசிப்பதற்கு சமம் அப்படிங்கிற மாதிரி நூலாசிரியர் சொல்றாரு. அப்படி தெரிஞ்சிருச்சு அப்படின்னா அது உங்களுக்கான நூல் கிடையாது, அதனால அதை பார்த்து நீங்க மண்டையை உடைச்சிட்டு இருக்க வேணாம் அப்படிங்கிற மாதிரி நூலாசிரியர் சொல்லியிருக்காரு. இப்ப உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் சிக்கலான நூல்களை எப்படி கையாள்வது அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆழ்ந்து ஊன்றி அதை வாசிக்கலாம். அப்படி வாசித்தும் புரியவில்லை என்றால் அந்த புத்தகத்தை முழுமையாக படித்தவர்களிடமோ இல்லையெனில் நன்கு இலக்கியத்திலும் வாசிப்பிலும் கைத்தேர்ந்தவர்களிடமோ அந்த பத்தியை, அந்த பக்கத்தையோ அந்த கட்டுரையோ வாசித்து பொருள் சொல்ல சொல்லலாம். இல்லை என்றால் அதை பற்றி முழுமையாக உங்களுக்கு தெரியவே இல்லை என்றால் அது உங்களுக்கான நூல் இல்லை, அதனால் அதனை போட்டு நீங்கள் மண்டையை உடைத்துக் கொள்ளாதீர்கள் அப்படின்னு நூலாசிரியர் சொல்லியிருக்கார். இந்த ஒரு காணொளியில ஒரு சிக்கலான நூலை எப்படி கையாளணும் அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். அடுத்த ஒரு காணொளியில இந்த புத்தகம் இன்னும் நம்ம கிட்ட என்னென்ன சொல்ல காத்திருக்கு அப்படின்றத கேட்கறதுக்கு எனக்கும் ஆர்வமா இருக்கு, உங்ககிட்ட சொல்றதுக்கு அதை விட ஆர்வமா இருக்கு. தொடர்ந்து இணைந்திருங்க, பேசுவோம். நன்றி. வாழ்க தமிழ்.